யாரெல்லாம் அநீதிக்கு எதிராக போராடுகிறார்களோ அவர்களெல்லாம் உன்னுடைய தோழர்கள் என்ற வழியிலே என்னை தோளோடு தோளாக இணைத்து கொண்ட அண்ணன் திருமுருகன் காந்தி அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, என்னோட பெரிய ஆளுங்க அறிவில் சிறந்தவர்கள்லாம் இன்னும் நேரம் இருக்குது அவங்க பேசுகிறதுக்கு, அதற்கு வழி கொடுத்து ஒன்றே ஒன்று, எல்லாரும் தமிழ் தேசியத்தை பற்றி பேசுனாங்க. எனக்கு அண்ணன் திருமுருகன் காந்தி அவர்களுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு அதை மட்டும் தான் நான் சொல்ல போகிறேங்க. ஏன்னா இந்த பேனா முனையை விட கத்தி முனை ஷார்ப்புன்னு சொல்லுவாங்க, அது சரிதான். இப்போ நாங்கள்லாம் ஒரு ஒன்று இரண்டு வருடத்துக்கு முன்னாடி பாஜகவை நோக்கி போயிட்டு இருந்தோம். எங்களையும் கத்தியாக தீட்டி எங்களையே குத்துறதுக்கு பாஜக முயற்சி பண்ணிச்சு. அந்த நேரத்தில் ஒரு கூட்டத்தில் திருச்சியில் கலந்துக்கிட்டேன். அண்ணன் திருமுருகன் காந்தி அவர்களின் தலைமையில் நடந்த ஒரு கூட்டம். அதில் எதர்ச்சியமாக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. இது ஏதோ வித்தியாசமாக தெரியுதுன்னு சொல்லி அந்த கூட்டத்தில் உரையாற்றிட்டு திரும்பி வரும்போது எனக்கு எதிர்ப்பு அலைகள் ரொம்ப. ஏன்னா எங்கள் சமூகமே அதை நோக்கி போகும்போது ஒரே ஒருத்தனை மட்டும் திருமுருகன் காந்தி தூக்கிட்டாருன்ட்டு. ஆனால் அந்த ஒரு திருமுருகன் காந்தியால் தீட்டப்பட்ட இந்த கத்தி தான் உங்களை குத்த போகுது, அதுதான் உங்களுக்கு எதிர்ப்பான ஆயுதமாக மாறப்போகுது. நீங்கள் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எங்கள் தமிழ் தேசியம் பேசுகிற போலி அரசியல்வாதிகள் நிறைய பேர் வந்துட்டான். இந்த போலி அரசியல்வாதிகளால் அண்ணன் திருமுருகன் காந்தி அவர்களுக்கு உயிருக்கோ அவருடைய பேருக்கோ ஆபத்து வரலாம். அந்த நேரத்தில் இந்த நீங்கள் நினச்சிருப்பீங்க அந்த எல்லை பாதுகாப்பு படைன்னு சொல்லி, அவன் எப்போதும் பார்டர்லேயே நிற்பான். அவன் தேவைன்னா மட்டும்தான் களத்துக்கு வருவான். அந்த நேரம் மாதிரி திருமுருகன் காந்தி அவர்களுக்கு ஆபத்து நேரும் போது இந்த எஸ் ஆர் பாண்டியனும் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமும் எல்லை பாதுகாப்பு படை மாதிரி அவர் கூட நிற்கும். அதுபோக உலகத்தையே அழிக்கிற வெடிமருந்து கிடங்குக்கும் ஒரு பாதுகாப்பு தேவை. அதே மாதிரி அண்ணன் திருமுருகன் காந்தி எதிரே நோக்கி பாயும் போது நம்மளும் அவருக்கு பாதுகாப்பாக நிற்கணும். அந்த வழியில இந்த எஸ் ஆர் பாண்டியன் அவரோட நிழலா தொடர்ந்து பயணம் பண்ணுவோம். அவரோட அவரோட வழியில பாசிசத்தை வீழ்த்துவோம்னு சொல்லி இந்த இடத்துல எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டில் எங்களை எவனும் எதுவும் செய்ய முடியாது.